அடாடா, வேறு லெவலான ஒரு ஐடியாங்க. நம்மளாம் டிராக்டரை சேத்துல ஓட்டிகிட்டு போகும்போது டயர்லாம் வந்து சேராயிருங்க. அந்த சேர்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரி எவ்வளோ சூப்பராக டயர் பக்கத்தில் ஒரு கம்பியை வச்சு வெல்டிங் வச்சுருக்காங்க பாருங்களேன். சேராக ஆக இந்த கம்பி மூலமாக வந்து சேர்லாம் ரிமூவ் ஆகிட்டே வரும். சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா.
அட இங்கே பாருங்கள், இதுதான் ஃபோல்டபுள் ரொட்டோவேட்டருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் பார்க்க வாய்ப்பே இல்லைங்க. இது பாருங்களேன், மடிஞ்சுதான் இருக்குது. தேவைப்படும் மட்டும் ஓப்பன் பண்ணி நிலத்தை உழுதுப்பாங்க போல். அப்புறம் உழுது முடிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி மடித்து வச்சுப்பாங்க போலங்க. வேறு லெவலில் இருக்குல்ல.
பூண்டை நடவு பண்ணுறதுக்கெல்லாம் மிஷின் இருக்குன்னு எத்தனை பேருங்க தெரியும்? இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக ஒவ்வொரு பூண்டாக இந்த மிஷின் மூலமாக கொண்டு போய் எவ்வளோ அழகாக நடவு பண்ணுதுன்ட்டு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த மிஷின். இந்த மாதிரி மிஷின்லாம் இருந்துச்சுன்னா நம்ம நடவு பண்ணுறது ஈஸியாக நடவு பண்ணிக்கலாங்க, ஆளுங்களே தேவைப்பட மாட்டாங்க. விவசாயிங்க எந்த அளவுக்கு இனோவேட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். பைக்லேயே வந்து கல்டிவேட் அட்டாச் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து பைக் ஓட்டுறது மூலமாக வந்து நிலத்தை உழுதுட்டு போகிறாங்கன்ட்டு. இதுக்கப்புறம் டிராக்டர்லாம் தேவைப்படாது, மாடும் தேவைப்படாது போல். வேறு லெவலில் இருக்குல்ல இந்த ஐடியா. நர்சரி பெட்டில் கட்டையை வச்சு அடிக்கிறது மூலமாக சின்ன சின்ன குழிகளை ஏற்படுத்தி அதிலே விதைகளை வச்சு மண்ணை வந்து கிளறி விடுறது மூலமாக ஃபுல்லாக வந்து மூடிடுறாருங்க. அப்புறம் பாருங்களேன், தண்ணி பாய்ச்சி எவ்வளோ சூப்பராக வந்து விவசாயம் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. ஆனால் இங்கே பாருங்கள், உரத்தை மொத்தமாக கொட்டி கலந்துட்டு அதை எவ்வளோ அழகாக டிராக்டர்லேயே லோடு ஏற்றின்னு உக்காந்தபடியே சூப்பராக உரத்தை விசிறிட்டே வராங்கன்னு வேறு லெவலான ஒரு ஐடியாங்க. எப்படி தான் இப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரிலங்க.
அட இங்கே பாருங்கள், மூட்டையை டிராக்டரை லோடு ஏற்றுறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு அட்டாச்மெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மூட்டை எடுத்து வச்சா மட்டும் போதும், எவ்வளோ சூப்பராக அதே வந்து மேலே தூக்கி போடுது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்மளாம் கஷ்டப்பட்டு ஆளுங்க வச்சு ஏற்றிட்டு இருப்போம், அதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போல்.
ஆனால் இங்கே பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ பிரமாதமாக வயலுக்கு போர் மூலமாக தண்ணி பாய்ச்சுறாருன்ட்டு. நம்ம கொஞ்சம் தான் அடித்தா கை வலிக்குன்ட்டு எவ்வளோ சூப்பராக ஆட்டோமேட்டிக்காக அடிக்கிற மாதிரி வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காருன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா. நம்ம ஊர்லலாம் வாயத்தாரை கட் பண்ணி கஷ்டப்பட்டு தலையை சுமந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், ரோப் கார் டிசைனில் ஒன்று கட்டிட்டு எவ்வளோ அழகாக அதில் வாயத்தாரை கட்டி விட்டு குதிரையை பயன்படுத்தி இழுத்துட்டு போகிறாங்கன்னு வேறு லெவலான ஒரு ஐடியாங்க இது. நம்மளாம் கடலையை பிடுங்கிட்டு ஆயாமல் அப்படியே விட்டோம்னா காஞ்சி போய் செட் ஆயிருங்க. அப்புறம் நம்ம எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் எவ்வளோ பிரமாதமாக ஒரு வீல்லே ஒரு கம்பியை கட்டி தள்ளிட்டு போகிறது மூலம் எவ்வளோ அழகாக திருப்பி போடுறாருன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. அட இங்கே பாருங்கள், தண்ணி போகிறதுக்கு போட்ட வாய்க்காலை எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினை பயன்படுத்தி உடச்சிட்டே வராங்கன்ட்டு வேறு லெவலுங்க. வாய்க்கால் போகிறதுக்கு மிஷின் இருக்குது, உடைக்கிறதுக்கு மிஷின் இருக்குது. சூப்பர் இல்லைங்க.
நிறைய பேர் ஆப்பிள் அறுவடை பண்ணுறதுக்கு ட்ரேவை தூக்கிட்டு சுமந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போல். எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் அறுவடை பண்ணுற ஆப்பிள் வைக்கிறது மூலமாக பாருங்கள், கன்வேயர் பெல்ட் மூலமாக எவ்வளோ சூப்பராக மூவ் ஆகி ட்ரேயில் போய் சேர்க்குதுன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின்.
மாடு சாணத்தை ரிமூவ் பண்ணுறதுக்கு எப்படி தான் யோசிக்கிறாங்க பாருங்கள். ஆளுங்க வச்சு ரிமூவ் பண்ணால் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரமும் எடுத்துக்கிட்டு எவ்வளோ சூப்பராக டிராக்டரில் எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாகவும் வேகமாகவும் ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பரான ஒரு ஐடியாங்க. நம்ம ஊரில் நெல் நாற்றை கையில் தாங்க நடவு பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இந்த பையன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குச்சியை வச்சு சேத்துல கை வைக்க எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணுறான். வேறு லெவல் ஐடியாங்க இது.
ஆனால் இங்கே பாருங்கள், கலப்பை ரெண்டு டயர் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து கடலை வந்து நல்லா விழுது இறங்கிறதுக்கும் நல்லா ஊறுறதுக்கும் அந்த டயர் மூலமாக வந்து நல்லா மடக்கி விட்டே வராங்க பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் சேம் டைமில் நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்க பாருங்கள். வேறு லெவலான ஒரு ஐடியாங்க.
ஆனால் இங்கே பாருங்கள், களைக்கொல்லி மருந்தை செடிகள் மேலே படாமல் அடிக்கிறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக பிளேட்டில் ஒரு ஓட்டையை போட்டு ஸ்ப்ரே மிஷின் அட்டாச் பண்ணி எவ்வளோ அழகாக வந்து செடி மேலே படாமல் மருந்து அடிக்கிறாருன்ட்டு வேறு லெவலான ஐடியாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டபிள்ஸ்லாம் இந்த ஒரு மிஷினை டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டே வராங்க பாருங்கள்.
சூப்பரான ஒரு மிஷினுங்க இது. அடாடா, மருந்தடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. நம்மளாம் ஒரு டைமில் ஒரு ஸ்ப்ரே மிஷின் வச்சுன்னு ஒரு ரூபா கழிச்சு போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், ஒரு தள்ளு வண்டி மாதிரி செட்டப் ரெடி பண்ணி அதில் ரெண்டு ஸ்ப்ரே மிஷின் வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு டைம் நாலு ரூபா மருந்து அடிச்சுட்டு போகிறாருன்னு.
நம்மளாம் டிராக்டரை பயன்படுத்தி நிலத்தை உழுது தாங்க பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, ஜேசிபி வண்டி இருக்க ஒரு பிளேடு மாதிரி டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக மரத்தை சீவுறாருன்னு வேறு லெவலுங்க. வாய்க்காலில் போகிற தண்ணியை இவர் எவ்வளோ பிரமாதமாக வயலுக்கு பாய்ச்சறாரு பாருங்க. ஒரு பைப் மாதிரி வச்சுட்டு அதில் ரோப் வச்சு இழுக்கிறது மூலமாக எவ்வளோ அழகாக தண்ணி பாய்ச்சறாரு பாருங்க. வேறு லெவல் ஐடியாங்க இது. அட இங்கே பாருங்கள், களை எடுக்கும்போது வெயில் படாமல் வேலை பார்க்கணுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக செடியெல்லாம் கட் பண்ணி தலையில் மாட்டிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக வேலை பார்க்குறாருன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க அந்த ஐடியா.
நம்மளாம் கடலையை கஷ்டப்பட்டு கையில் ஆஞ்சிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அவங்க எவ்வளோ பிரமாதமாக கடலையை வந்து காய வச்சு இந்த மிஷினில் எடுத்து போகிறது மூலமாகவே எவ்வளோ சூப்பராக வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே போகுதுன்னு பாருங்கள் விவசாயத்தில்.
அடேங்கப்பா, வேறு லெவலான ஒரு மிஷினுங்க. கீழே இருக்கக்கூடிய வைக்கோல்லாம் அள்ளி கட்டுறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக வண்டிக்கும் தூக்கி போட்டு லோடு எடுத்துது பாருங்கள். வேறு லெவலான ஒரு மிஷினுங்க. இந்த மாதிரி மிஷின்லாம் வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காம போயிடும் போல். டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே போகுதுன்னு பாருங்கள்.
தீவன பில்லை இந்த மிஷினில் கொண்டு வந்து போடுறது மூலமாக அரைக்கிறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பிரமாதமாக அரைச்ச தீவன பில்லை அங்கேயே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்து பேல் பேக் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின்.
நம்ம ஊர்லலாம் விதைகளை ஆளுங்க வச்சு தான் நடவு பண்ணிகிட்டு இருப்போம். இப்போலாம் ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு மேனுவல் சீடர் மிஷின் மட்டும் வாங்கிட்டுனா போதுங்க, நம்மளே விதைகளை போட்டு தானாக தள்ளிட்டு போகிறது மூலமே நடவு பண்ணிட்டே போய்க்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க.
விதைகள் நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சீடிங் மிஷின்லாம் ஒரு டைமில் ஒரு ரூபா தான் நடவு பண்ண முடியும். ஆனால் அந்த மிஷினில் பாருங்கள், ஒரே டைமில் நாலு ரூபா எவ்வளோ நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. இது மூலமாக சின்ன சின்ன விதைகளை சுலபமாக நடவு பண்ணிக்கலாம்.
அட இங்கே பாருங்கள், கடலை ஆயிரத்துக்குள்ளே மிஷின்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கையில் கொப்பளம் போகிற அளவுக்கு ஆஞ்சிட்டு இருப்போம். இனி அதுக்கெல்லாம் வேலையாக இருக்கிறது போல. சூப்பராக இருக்குல்ல அந்த மிஷின்.
மழை பெஞ்சு பாலி ஹவுஸ்க்குள்ளே தண்ணி வருதுங்க. நம்ம நார்மலாக போய் க்ளோஸ் பண்ணால் ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷின் உட்காந்தபடி எவ்வளோ வேகமாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டே வராங்கன்ட்டு. டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆகிட்டே போகுதுன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல.
நம்மளாம் காய வச்ச நெல், மக்காச்சோளம், கோதுமை எல்லாம் முறத்தை வச்சு அள்ளி கஷ்டப்பட்டு மூட்டை பிடிச்சிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராகவும் ஈஸியாகவும் வந்து நெல்லை அள்ளி மூட்டை பிடிக்கிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க.
இங்கே பாருங்கள், அறுவடை பண்ண பலாப்பழத்தை எவ்வளோ சூப்பராக வந்து இவர் பேக் பண்ணுறாருன்னு. ஃபஸ்ட்டு அடி பக்கத்தில் ஒரு கவர் மட்டும் வச்சிடறாரு. அப்புறம் பாருங்களேன், சுற்றி அட்டையை வச்சுட்டு டேப் மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து டேப் அடித்து பேக் பண்ணுறாருன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. தக்காளி அறுவடை பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு மிஷினில் கொட்டுறது மூலமாக பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக பெரிய சைஸ் தக்காளி ஒரு பக்கமாகவும் சின்ன சைஸ் தக்காளி ஒரு பக்கமாகவும் எவ்வளோ சூப்பராக வந்து தரம் பிரிக்கிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க அந்த மிஷின்.
வாய்க்காலில் போகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக மாடுகளை பயன்படுத்தி சுற்றுறது மூலமாகவே எவ்வளோ சூப்பராக வந்து பாய்ச்சுறாங்க பாருங்கள். இது வாய்க்காலில் மட்டும் இல்லாமல் கிணத்துலேருந்துமே தண்ணி பாய்ச்சறதுக்கு அந்த காலத்தில் மாடு தான் பயன்படுத்தியிருந்தாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க.
நம்ம ஊர்லலாம் மக்காச்சோளத்தை கையில் தான் அறுவடை பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதம் மக்காச்சோள செடியிலேருந்து வெறும் மக்காச்சோள கதிரை மட்டும் தனியாக அறுவடை பண்ணி எவ்வளோ அழகாக ஒரு பையில கலெக்ட் பண்ணிட்டே வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு.
களைக்கொல்லி மருந்து செடி மேலே படாமல் அடிக்கணும்னு எவ்வளோ பிரமாதமாக ஒரு கப்பு மாதிரி வச்சு செடியில் கவர் பண்ணி எவ்வளோ அழகாக மருந்து அடிச்சுட்டு வராங்க பாருங்கள். மருந்து அடிச்சதுக்கப்புறம் அந்த கப்பெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குல்ல. உரம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. நம்மளாம் வந்து ஒரு பக்கெட்டில் உரத்தை அள்ளிட்டு இல்லை அண்ணன் கூட விளையாடிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கின்னு போய் போட்டுட்ருப்போங்க. ஆனால் இவர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து உரப்பையே கட் பண்ணி ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி ஒரு மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாருங்கள் உரத்தை அதிலே கொட்டிட்டு எவ்வளோ ஈஸியாக வந்து உரம் போடுறாருன்னு. சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா. செடிங்களை நடவு பண்ணி மண் அணைக்கிறதுக்கு கூட மிஷின்லாம் வந்துடுச்சு போலங்க. எவ்வளோ சூப்பராக வந்து நடவு பண்ணிட்டு மண் அணைச்சிட்டே வந்து பாருங்களேன். இனி வருங்காலங்களில் கூலியாளுங்களாம் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. வேறு லெவலில் இருக்குல்ல இந்த மிஷின். டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே போகுதுன்னு பாருங்கள்.
உரிக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. நம்மளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே குத்தி குத்தி உடச்சிட்டு இருப்பீங்க. பாருங்கள் ஒரு மரப்பலகை வச்சு எவ்வளோ சூப்பராக உரிக்கிறாங்கன்ட்டு. வேறு லெவலான ஐடியாங்க.
இந்த விவசாயி பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக கல்டிவேட்டர் ரொட்டவேட்டர் ஒன்றா அட்டாச் பண்ணி எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு போகிறாருன்ட்டு. முன்னாடி வந்து கல்டிவேட்டரும் படி ரொட்டவேட்டரும் வரதால நமக்கு வேலையை வந்து மிச்சமாகுது. சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா, வேறு லெவலுங்க.
ஆனால் இங்கே பாருங்கள், வெங்காய நாற்றுகளை நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கும் சரியான இடைவெளி நடுறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இரும்பு கம்பியில் வெல்டிங் வச்சு எவ்வளோ சூப்பராக ஒரு டூலை ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு. அது மூலமாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராகவும் கரெக்டான ஸ்பேசிங் நடவு பண்ணிட்டே வராங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா.
அடேங்கப்பா, வேறு லெவலான ஐடியாங்க. நம்மளாம் மக்காச்சோளத்தை அள்ளி மூட்டை பிடிச்சிட்டு ஊசி ஊசி தான் வச்சுட்டு இருப்போம். ஆனால் இவர் பாருங்களேன் அதே மக்காச்சோளத்தை வச்சு எவ்வளோ அழகாக வந்து மூட்டை தைச்சிட்டாருன்னு. வேறு லெவலுங்க. விவசாயிகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு மிஷினுங்க. டிராக்டரில் இருக்கிற டயரை கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு மிஷின் மட்டும் வாங்கிட்டா நம்மளே வந்து சுலபமாக டயரை கட்டிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின்.
தேவையில்லாத மரம் செடி கொடி களைகள்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு அட்டாச்மெண்ட்டுங்க. டிராக்டர் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து ஒரு முழு மரத்தை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு.